விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏ புகழேந்தி மறைவுக்கு முதலமைச்சர் MK.STALIN இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் MK.STALIN வெளியிட்டுள்ள இரங்கல் செய்திக்குறிப்பில், விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினரான அன்பு சகோதரர் புகழேந்தி அவர்கள் எதிர்பாராத வகையில் மறைவுற்ற நிகழ்வு மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் தருகிறது. கடந்த சில நாட்களாக உடல்நலம் குன்றியிருந்த அவர் தன் உடல் நலன் பற்றியெல்லாம் சிந்திக்காமல் கழகத்தின் வெற்றிக்காக தேர்தல் பணிகளை ஆற்றி வந்தார். நேற்றைய என்னுடைய பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த அவர் சற்றே மயக்கம் வர மருத்துவமனைக்கு சென்றார். உடனடியாக நானும் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவரது உடல்நலனை கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டிருந்தேன். நலன் பெற்று மீண்டு வருவார் என்று நம்பியிருந்த நிலையில் அவர் நம்மை விட்டு பிரிந்த செய்தி வந்து நம்மை துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கழகத்தின் செயலாளராக தமது அரசியல் வாழ்வை தொடங்கிய புகழேந்தி அவர்கள் தமது அயராத உழைப்பாலும் மக்கள் பணியாலும் படிப்படியாக வளர்ந்து கழகத்தின் செயலாளராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் உயர்ந்தார். மாவட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ஒன்றிய தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான பணிகளை மேற்கொண்டவர். விக்கிரவாண்டி தொகுதி மக்களோடு மக்களாக இணைந்து அவர்களுக்கான அனைத்து பணிகளையும் அக்கறையுடன் மேற்கொண்டு வந்த புகழேந்தி அவர்களை சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்து அந்த மக்கள் அனுப்பி வைத்தார்கள். எப்போது என்னை சந்திக்க வந்தாலும் தொகுதி மக்களுக்கான கோரிக்கைகளுடன் தான் வருவார். அவர்களுக்கான தீர்வுகளை பெற்றுச் செல்வார். கழக துணை பொதுச் செயலாளர் முனைவர் பொன்முடி அவர்களுக்கு உற்ற துணையாக விளங்கி மக்களோடு மக்களாக வாழ்ந்த புகழேந்தி அவர்களது மறைவு விக்கிரவாண்டி தொகுதிக்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் கழகத்திற்கும் பேரிழப்பாகும். ஈடு செய்ய முடியாத அவரது பேரிழப்பால் வாடும் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் கழக தோழர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என முதலமைச்சர் MK.STALIN இரங்கல் குறிப்பில் தெரிவித்துள்ளார்.